வீடியோ கால் போயிட்டான், செல்போன் பேசுறால போயிட்டான்.
குடும்பத்தில் ஒவ்வொரு உறுப்பினரும் பாதிக்கப்படுறாங்க. அதனுடைய விளைவுகள் நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம இந்த ஒரு நாடக காட்சி.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் மாநகர காவல்துறை, திருப்பூர் மாநகர போக்குவரத்து காவல்துறை, தெற்கு சரக போக்குவரத்து காவல்நிலையம் மற்றும் சென்னை கூத்துப்பட்டறை இணைந்து சாலை விதிகளை கடைபிடிக்காமல் செல்வதால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து விழிப்புணர்வு நாடகம் அரங்கேற்றப்பட்டது. திருப்பூர் மாநகராட்சி சந்திப்பு அருகே நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு நாடகத்தில் செல்போன் பேசிக்கொண்டு செல்வதால் ஏற்படும் பாதிப்புகள், போக்குவரத்து காவல்துறையின் சாலை விதிகளை பின்பற்றாமல் செல்வதால் விபத்துக்கள் ஏற்பட்டு உயிரிழப்பு மற்றும் உடலில் காயங்கள் ஏற்படுவது போன்று தத்ரூபமாக நடித்து காட்டப்பட்டது. சாலை விபத்துகளில் சிக்கி ஒருவர் உயிரிழப்பதன் காரணமாக ஒட்டுமொத்த குடும்பமும் பாதிக்கப்படுவது குறித்தும் நாடகமாக அரங்கேற்றப்பட்டது. மேலும் சாலை விபத்துக்களால் மனநிலை பாதிக்கப்பட்ட நபர் போல வேடம் அணிந்த ஒருவர் ஹெல்மெட் அணிவது குறித்தும், கார்களில் சீட் பெல்ட் அணிய வேண்டும், செல்போன் பேசிக்கொண்டு வாகனம் ஓட்டுவதால் ஏற்படும் விபத்து குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியும், ஹெல்மெட் அணியாதவர்களின் காலில் விழுந்து ஹெல்மெட் அணிய வலியுறுத்தியும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற தத்ரூபமான நாடகத்தை சாலையில் சென்ற அனைவரும் நின்று கவனித்துச் சென்றனர். மாநகர காவல்துறை ஆணையர் ராஜராஜன் தொடங்கி வைத்த இந்த பேரணியில் காவல் அலுவலர்கள், போக்குவரத்து காவல்துறையினர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தனர்.
ட்ரிபிள்ஸ் போறது அந்த மாதிரி காரணங்களால வாகன விபத்துகள் ஏற்படுது. வாகன விபத்துகள் ஏற்பட அதனுடைய விளைவுகள் என்ன அப்படின்றத தத்ரூபமா நீங்க பார்ப்பீங்க. வாகன விபத்து ஏற்படும் போது அவங்க அடிபடுறது மட்டும் இல்லாம அவங்க ஹாஸ்பிட்டல் போற செலவுகள், இன்னுமாக அவங்க குடும்பத்தோர் பாதிக்கப்படுறாங்க. அந்த குடும்பத்தில் ஒவ்வொரு உறுப்பினரும் பாதிக்கப்படுறாங்க. அதனுடைய விளைவுகள் நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக நாம இந்த ஒரு நாடக காட்சி அரங்கேற்றிருக்கோம். சாலை பாதுகாப்பு முப்பத்தி ஆறாவது சாலை பாதுகாப்பு வார விழா, மாத விழா, அதை ஒட்டி நாங்கள் இந்த நிகழ்ச்சிகள் பண்றோம். அதனால வாகனம் இயக்கு இயக்குபவர்கள் சீட் பெல்ட் அணிந்தும் ஹெல்மெட் அணிந்தும் குடிபோதையில் வாகனம் இயக்காமலும் செல்போன் பேசிக்கொண்டு வாகனம் இயக்காமலும் இருக்குமாறு எங்களுடைய தெற்கு போக்குவரத்து காவல்துறை சார்பாகவும் திருப்பூர் மாநகர போக்குவரத்து காவல்துறை சார்பாகவும் திருப்பூர் மாநகர ஆணையர் அவர்களின் சார்பாகவும் நாங்கள் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.